கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலை நாம் வாசிக்க பார்த்தோம். இன்றோடு அந்த மடல் நிறைவுக்கு வருகின்றது. இனி வருகின்ற காலங்களிலே பழைய உடன்படிக்கை நூலிலே தொடக்க நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்க இருக்கின்றோம். இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலே இறுதியான இந்த அத்தியாயத்திலே நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள், இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான சிந்தனையை பார்க்கின்றோம். நன்மை செய்ய, பகிர்ந்து வாழ, இது கடவுளுக்கு பிடித்த அற்புதமான பலி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு கூட நாம் பார்க்கின்றோம், தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள், உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்களது நலனிலே விழிப்பாயிருக்கின்றார்கள். இப்பணி அவர்களுக்கு மகிழ்ச்சி உள்ளதாயிருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு மனத்துயர் தராதீர்கள் என்கின்ற ஒரு செய்தியையும் நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். நன்மை செய்ய, பகிர்ந்து வாழ நாம் பழகிக் கொள்வோமேயானால் உண்மையிலேயே அது அற்புதமானது, அழகானது. இதைத்தான் நாம் திருதூதர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். படகிலே ஏறி தனிமையான இடத்துக்கு சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த சூழலிலும் மக்களினுடைய பெரும் திரளான எண்ணிக்கையை பார்த்து ஆயனில்லா ஆடுகள் போல அவர்கள் இருந்ததனால் அவர்கள் மீது மனம் இறங்கி நெடுநேரம் போதித்தார் ஆண்டவர் இயேசு என்பதை நற்செய்தியிலே பார்க்கின்றோம். எனவே நன்மை செய்ய, பகிர்ந்து வாழ நாம் பழகிக் கொள்வோமேயானால் அது உன்னத பலியாகும். அதுவே கடவுளுக்கு மிகவும் பிடித்த பலியாகும். அந்த பலியை நாம் செலுத்த முற்படுகின்ற பொழுது அந்த பலியினுடைய பயனை நாம் நம்முடைய வாழ்விலே பெற்று அனுபவிப்போம் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையோடு நம்முடைய வாழ்வை இனிதாய் ஆக்க விளைவோம். சனிக்கிழமையாகிய இன்றைக்கு அன்னை மரியாளை நினைவு கூறுவோம். நன்மை செய்வதிலும் பகிர்ந்து வாழ்வதிலும் தன் மகனையே பலியாக பகிர்ந்து கொடுத்த அந்த நல்ல அற்புதமான அன்னை கன்னி மரியாள் நன்மை செய்வதிலே அக்கறை காட்டினார்கள் என்பதை கானா ஒரு திருமணம் நமக்கு வெளிப்படுத்தியது. இந்த மரியன்னையிடமிருந்து இந்த பண்பை நாமும் பெற்றுக்கொண்டு நன்மை செய்ய, பகிர்ந்து வாழ முன்வருவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு இந்த நாள் இனிய நாளாய் நமக்கு இருக்க ஜெபிப்போம்.